பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே, என்னையே பிழிந்து உன்னை நான் எடுத்தேன், நான் தானே வேறில்லை. முகம் வெள்ளைத்தாள், அதில் முத்தத்தால் ஒரு வெண்பாவை நான் செய்தேன் கண்ணே. இதழெச்சில் நீ எனும் தீர்த்தத்தால் அதில் திருத்தங்கள் நீ செய்தாய் கண்ணே. இந்த நிமிடம் நீயும் வளர்ந்து என்னை தாங்க ஏங்கினேன். அடுத்த கணமே குழந்தையாக என்றும் இருக்க வேண்டினேன்.
இன்னும் வந்து என்ன மஞ்சு, நிறைய பேர் இன்னும் குழந்தை பிறக்கலையான்னு கேட்குறாங்க. பிறக்கும் போது பிறக்கும் இப்பதான் மேடம் வந்து இப்பதான் சொன்னாங்க, சேலை கட்ட போறாங்க. சேலை கட்டிட்டு பிறப்பாரு, மூணு தடவை வந்து பிறப்பாரு. மேடம் மெதுவா நட, அதெல்லாம் சீக்கிரம் வந்து பிறப்பாரு.
தோளில்லா.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ramyoga மகிழன். இன்னைக்கு வந்து கடைசி தான், கடைசி வீடியோ அப்படின்னு சொல்லலாம்.
கடைசி வீடியோல
வீடியோ இருக்கு. இன்னும் 2 மணி நேரத்தில் வந்து சிங்கமும்
இன்னும் 2 ஹவர்ஸ்ல பாத்தீங்கன்னா பேபி வந்துரும். பேபி
நாங்கள் இப்போ வீட்டுக்கு வந்து பிள்ளைங்களெல்லாம் கிளப்பி விட்டு நாங்கள் கிளம்பி குளிச்சு எல்லாம் கிளம்பி திரும்பி போகிறோம்.
நாங்க குளிச்சுட்டு
போயிட்டு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே அங்கே இருக்க போகிறோம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் நைட்டு அப்டேட்டில் வந்து சொல்லிடுவோம்.
இன்னைக்குள்ள நாங்க அப்டேட் பண்ணிடுவோம். குழந்தை
2 மணி நேரத்தில் பிறந்துன்னா அம்மா வந்து தகவல் சொல்லிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு
பிறந்துச்சா என்ன குழந்தைன்றதே அப்டேட் பண்ணிடுறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோல வேணா உங்களுக்கு ரொம்ப ஆர்வத்தை நாங்க தூண்ட வருவோம். ஏன்னா காலையில இருந்து ரொம்ப உங்களை ஆர்வத்தை தூண்டிக்கிட்டே இருக்கேன்.
தூண்டு
திருப்பி தூண்டணும்னா சத்தியமா நீங்க கோவப்படுவீங்க.
நாங்கள் சிரமப்பட்டதே சொல்கிறோம். இந்த மாதிரி என்ன ஒரு நீங்கள் ஒரு விஷயத்த ஒரேடியாக ஒரு இடத்துக்கே போயிருங்க. அதனால தான் இந்த வீடியோ ஃபுல்லாக போட்டது.
ஆமா, ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா என்ன பேபின்றதையும் குழந்தை பிறந்துச்சான்றதையும் நாங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
அலைய வேண்டாம். இப்போ வந்து
அதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஓகே அம்முக்குட்டீஸ், நம்ம சேனல் புதுசா பார்த்தீங்கன்னா அப்படி பெல்லைக்கான உங்களுக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கிளிக் பண்ணிருங்க. போகலாம்.
நாங்க எங்க உட்காந்துருக்கோம்னு பாருங்க. இப்படி உட்கார வச்சுட்டாங்க எங்களை. அம்மன் ராமா ராமா. இப்ப வந்து இன்னும் குழந்தை பிறக்கல, பிறக்க போகுது. அதுக்குதான் ஊசி போட்டிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு தெரியல, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்க இந்த பாருங்க.
எப்போ காலையில் 7 மணிக்கு வந்த ஆள் அப்படியே இருக்கேன். இன்னும்
நான் குளிக்கல, பல்லு விளக்கல, எதுவுமே பண்ணல.
பல்லு விளக்கணும்.
வந்தால் அப்படியே உட்காந்துருக்கோம். நாங்களும் ஒவ்வொரு ஆஸ்பத்திரியாக போயிட்டு வந்து கடைசியில் அறந்தாங்கி வந்தாச்சு. இங்கேயாவது நல்ல
அறந்தாங்கி எத்தனை மணி நேரத்தில் வந்தோம்? எத்தனை மணிக்கு வந்தோம்?
அறந்தாங்கி காலையில் வந்தோம். ஒரு 10 மணி 9 மணி
காலையில ஒரு 10 மணிக்கு வந்தோம் அம்மா குட்டீஸ். அங்கே 10 மணிலேருந்து இங்கேயே தான் உட்காந்துருக்கோம். காரில் பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு டீசல் போட்டு முடிஞ்சுச்சு. அந்த அளவுக்கு
பெட்ரோல் போட்டு கார்லேயே ஓடிக்கிருக்கு. வெயில், ஒரு பக்கத்து மழை,
ஒருத்தன் தூங்கினாலும் தத்தாடு அமைதியா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் மகி தூங்கும்போது அமைதியா இருந்துச்சு. அடுத்தது மைதசன் தூக்குனா அமைதியா இருந்துச்சு. வயசு தூக்குனா அமைதி. எல்லாம் எந்திரிச்சிருச்சுங்களா, சோலி முடிஞ்சுச்சு எங்களுக்கு.
சமாளிக்க முடியல.
இங்க பாருங்க, இப்பதான் மஞ்சுட போய் இருந்தேன். அப்பதான் வந்து ஊசி போட்டிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா அவளுக்கு வந்து லூஸ் மோஷன் போயிடுச்சு.
லூஸ் மோஷன்.
லூஸ் மோஷன் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. போனா குழந்தை பிறந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. லூஸ் மோஷன் போக ஊசி போட்டிருக்காங்க. இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ஸ் ஒரு 4 ஊசியோ 3 ஊசியோ போடணுமா. அதுதான் மேபி வலி ஊசியா இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அப்டேட் பண்றோம். இப்போ எங்க போறோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் தான் திருப்பி போறோம். இன்னும் வந்து 1 or 2 ஹவர்ஸ்ல வந்து பேபி பிறந்துரும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லியிருக்காங்க. எப்படின்னு எங்களுக்கே தெரியல. ஏன் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? மணி பாத்தீங்கன்னா 8 மணிக்கிட்ட ஆக போகுது. என்ன
ஆமாம்,
8 மணி கரெக்டா 8 மணி, 8 மணி கிட்டன்னு சொல்றேன். 8 மணி ஆயிடுச்சு கரெக்டா 8 மணி. ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சுன்றது எங்களுக்கே தெரியல. நாங்கள் இப்போதான் வந்து போய்கிட்டு இருக்கோம். போய் மஞ்சுவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தடவை வந்து கொஞ்ச நேரம் போயிருந்தேன். ஆனால் ஒரு ஆள் இருந்தவங்க தான் அவங்க தான் இருக்கணும், மாற்றிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் ரூல்ஸ் பேசிட்டாங்க. நம்ம அவங்களையும் குத்தம் சொல்ல முடியாது, அவங்களோட ரூல்ஸ் அது. அவங்க அதை மீறி எதுவும் பண்ண முடியாது. அவங்களுக்கு என்ன இது என்ன வேண்டுதலா திட்டுறதெல்லாம், அவங்களோட ரூல்ஸ் பண்றாங்க அவங்க, நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால நான் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டேன். நான் போய் பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷன் போயிருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கண்டிப்பா டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸை வந்து வீடியோல, என் வீடியோ எங்க வீடியோல வந்தாலும் வரலாம், லெக்சரல் வீடியோல வந்து வந்தாலும். ஆனா இந்த வீடியோல பாத்தீங்கன்னா என்ன பேபி பிறந்துருச்சா அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோல உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுவேன். ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு டெலிவரியில என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாங்க வந்து ஜிஹெச்சுக்கு தான் கூட்டிட்டு போயிருந்தோம். போயிருந்தப்ப ஃபர்ஸ்ட் வந்து கீரமங்கலம் ஜிஹெச் கூட்டிட்டு போயிருந்தோம். ரத்தம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாங்க இல்லையா, அதனால வந்து நீங்க வந்து ஜிஹெச் கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க செகண்ட் தடவை வந்து நாங்க வந்து எங்க போனோமா, செகண்ட் ஹாஸ்பிட்டல் பேராவூர் நீங்க நாங்க.
இங்கே பேராவூரணி
ஏன்னா அங்கதான் வந்து அவளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கேன்ல இருந்து எல்லாமே எங்க 3 பேத்துக்குமே அங்கதான் பாத்துக்கிட்டு இருக்கோம். அங்க பார்த்தத வந்து இல்ல நார்மலா தான் இருக்கு, ஆப்ரேஷனும் ஆகலாம், நார்மல் டெலிவரியும் ஆகலாம் அப்படின்னு சொன்னோன்னா சரி ஓகே நம்ம வந்து ஜிஹெச்கே போயிடலாம் அப்படின்னு சில மனசு மாறிடுச்சு. மனசு மாறி ஜிஹெச்சுக்கு வந்து திருப்பி எங்க வந்துட்டோம்னா அந்த அறந்தாங்கி வந்துட்டோம். 3 ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு மட்டும் 3 ஹாஸ்பிட்டல் அலைஞ்சிட்டோம். எங்க எல்லாத்துக்குமே ஹெட் பெயின், எல்லாத்துக்குமே. ஏன்னா காலையிலேருந்து எந்திரிச்சதுலேருந்து கார்லயே சுத்திக்கிட்டு அந்த வெயில், ஏசி, அந்த ப்ரெஷரு அடுத்தடுத்து மாற்றிக்கிட்டே இருக்காங்க. என்னாச்சு ஏதாச்சும் நினச்சி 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 ஃபர்ஸ்ட் ஈவன் தள்ளி வந்துச்சு, இப்போ எனக்கு வந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெட் பெயினாக தான் இருக்குது. இப்போ வந்து நிறைய பேர் கேட்ட அந்த கொஷின், குழந்தை பிறந்துச்சா, என்ன ஆச்சு, ஏதாச்சு, என்ன குழந்தை, பாய் பேபி தான், கேர்ள் பேபி தான், நிறைய பேர் நிறைய போராட்டங்களுக்கு இடையில் வந்து என்ன பேபி பிறந்துச்சுன்றதையும் பிறந்துருச்சான்றதையும் நான் இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இது 10 மணிக்கு கூட நான் போஸ்ட் பண்ணுவேன். என்ன ராமா?
ஆமாம்,
10 மணிக்கு கூட இந்த வீடியோ போஸ்ட் ஆகும். நீங்கள் எப்போ இருந்தாலும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உங்களோட டவுட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் இதுக்காக ஈகலாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப சாரி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சதுக்கு. கண்டிப்பாக வந்து இது அவளோட பெயின் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக நாங்கள் ஒரு வீடியோவில் நாங்கள் சொல்கிறோம். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே வீடியோ அப்கமிங் வரும் உங்களுக்கு கண்டிப்பாக. ஓகே நம்ம குடிஸ், இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். போயிட்டு அங்கே என்ன நடக்குன்றதை காமிக்கிறோம். போதும். இன்னும் வந்து என்ன மஞ்சு, நிறைய பேர் உனக்கு இன்னும் குழந்தை பிறக்கலையான்னு தான் கேட்குறாங்க. பிறக்கும் போது பிறக்கும்ன. இதான் மேடம் வந்து இப்போ சொன்னேன்ல சேலை கட்ட போகிறான்னு, சேலை கட்டிட்ட பறப்பார். முருகரே வந்து பறப்பார். நட, மெதுவாக நட. அதெல்லாம் முருகன் தான் வந்து பறக்க போகிறார்.
எந்திரி எந்திரி, கல்லு முட்டி தேய போகுது.
பேபி தூக்கிட்டு வந்துட்டாங்க.
ஆஃப் பண்ணிட்டேன், கொடுங்க.
டேய் குஞ்சு மருமைனா கிடையாது குஞ்சு.
டேய் குட்டி குஞ்சா,
ஏ தங்கப்பிள்ள, ஏ மஞ்சு மாதிரியே
மூஞ்சி பார்க்க விட மாட்டேங்கிறானே.
ஏ மஞ்சு மாதிரியே தான் இருக்கு.
தான் இருக்கும்.
அப்படியே. ஆஹா
பாப்பா
மஞ்சு
இங்க இங்க இங்க
பாப்பா பாப்பா பாப்பா
தங்கப்பிள்ள,
பாப்பா தான் சொல்லுவான்.
தங்க
குட்டி
இங்க வாரு, மையோட சிரிப்ப.
யாரு அது? தச்சுக்குட்டி யாரு?
தங்கம். அத்தை கூப்பிட்டதுக்கு வந்துட்டான்.
அஞ்சு மாதிரி தான் இருக்கா சித்தி, அஞ்சு
மஞ்சு மாதிரிதான்,
மஞ்சு மாதிரி தான் இருக்கான்.
மாதிரி தான் இருக்கும்.
மஞ்சு மாதிரிதான்.
பாரு போ, மருமகனை பாரு போ.
அவங்க மகனை விட்டு கொடுப்பாங்களாயா?
அதானே.
லைட் லைட் அமுதி
அவங்க மகனை விட்டு
குட்டி அது பிள்ளை பிறக்க ரெண்டா பிள்ளை பிறக்க.
உனி பாரு.
கிட்ட போங்க, கிட்ட போங்க.
தங்க பிள்ளை உன்னை பாரு எப்படி ஜன்னல் வழியா ஒரு மாலை பார்த்துட்டு இருக்கேன் பாரு. உன்னையெல்லாம் தூக்க கூட முடியல.
போதுங்கடா வெடியே. இன்னைக்கு கீழே மருமையை மறந்துருக்கா.
பாப்பா என்ன பண்றா?
சிங்கக்குட்டி
தூங்குறாளா?
நீ பாக்குறேன்டா, அப்படியே நிக்கிற மைய நிக்கிற
வருவாண்டவா.
பாப்பா என்ன பண்றா?
மாட்டா.
ஜோதி, ஜோதி,
யாருப்பா அது?
பால் குடிச்சானா?
ஏ ஜோதி, பாப்பா என்ன பண்றா?
எத்தனை மணிக்கு பிறந்தான்?
3:14.13.
14, 3:14.
14.13.
சரி சரி சரி.
பட்டுக்குட்டி சொந்தங்க பட்டுக்குட்டி.
என் மகனுக்கு போதும், இப்படி எப்படியே வச்சிருப்பான்.
யாரு தர்சா அது?
அது மாமியார். இங்க பாடுறா, உங்க மாமன்ல பாடுறா.
யாரு இது? தம்பி தம்பி
நீ வந்து கண்டுபிடிடா கொஞ்ச நாளைக்கு. நாம யாரு லட்சுமணன் கண்டுபிடி.
தங்கக்குட்டி.
உன்னை பார்த்தா
கையை சாப்புறான் பாருங்க.
முழிச்சு பாரு.
ராமே தூக்கி தூக்கி பாக்குறான். என்ன பாக்குற? குஞ்சு இருக்கான்னு பாக்குறியா?
மஞ்சு நெத்தி ஏறி நிற்கிறா.
பாய் சொல்லு பாப்பா.
அப்படியே.
குஞ்சாமணி இருக்கான்னு பாக்குறியா?
ஏ நீ வேற.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு யார் வந்திருக்கா? யார் வந்திருக்கா?
சொல்லுடி தம்பி.
தம்பி வந்துட்டாரு. இவங்களுக்கு யார் வந்திருக்கா? மச்சானா? யாரு? மச்சான் வந்துட்டாரு எங்களுக்கு.
மச்சு.
மஞ்சு நல்லபடியா வந்து குழந்தை நல்லபடியா பிறந்துருச்சு. எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருந்த ஒரு மூமெண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலையில தான் நடந்திருக்கு.
ஆமாம், காலையில் 3:14க்கு குழந்தை பிறந்திருக்கு.
செவ்வாய்க்கிழமை. ஆமா ஆமா,
அப்படியே எந்திரிச்சு ஒடியான்ட்ட 3 மணிக்கே வந்து பார்த்தாச்சு.
எங்களுக்கு வந்து ஒரு செம்ம, நாங்க எதிர்பார்த்த மாதிரியே ஆம்பளை புள்ள பிறந்துருச்சு.
ஆம்பளை பிள்ளை
ரொம்ப மன நிறைவா இருக்கு உண்மையாவே. எங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி, சந்தோஷமா இருக்கு.
தலைவர் அடிச்சு விட்டாங்க பயலுக.
நேத்தா ராமன்ட்ட நான் சொல்லிட்டு வந்தேன், ராமா அவன் வந்து ஒருவேளை பையனா பிறந்துச்சு அப்படின்னா அவனுக்கு செம்மையா கெத்தா இருக்கும்டா, என் மாமா இங்க இருக்காங்கடா அப்படின்னு சொல்லுவான்டா அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்லிட்டு இருந்தேன். ராமா என்ன குழந்தை பிறந்தா நல்லா குழந்தை பிறந்தா நல்லதுடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான்.
ஆமாம், ராத்திரி
நல்லபடியா எல்லாருமே எதிர்பார்த்த ஆம்பளை புள்ள. அது மட்டும் இல்லாம ஆமா ஆமா, அது ஒரு சொல்லாம கூட சுகப்பிரசவம் தான், நார்மல் டெலிவரி
சுகப்பிரசவம் தான். அதுவும் உங்களுக்கு தெரியாமல் சொல்லக்கூடாது, சொல்லாமல் இருக்கிறோம். சுகப்பிரசவம் தான். காலையில் 3:14க்கு பிறந்துச்சு பிள்ளை வந்து. பையன் வந்து அப்படியே வந்து மஞ்சு மாதிரியே இருக்கான்.
வந்து இன்னைக்கு வந்து ஒரு முருகனுக்கு உகந்த நாளா இன்னைக்கு, அதனால அன்னைக்கு டேட்லயே பிறந்திருக்கு.
ஆமாம், அன்னைக்கு பிறந்திருக்கான்.
நேற்று ஃபுல்லா இழுத்தடிச்சு இன்னைக்கு தான் பிறக்கணும்னு இருந்திருக்கு செவ்வாய்க்கிழமை.
ஆமாம்,
அந்த மாதிரி ரொம்ப செம்ம சந்தோஷமா இருக்கு. நார்மல் டெலிவரி தான். நல்லபடியா குழந்தையும் தாயும் சேயும் ரெண்டு பேருமே நலமா இருக்காங்க. ரெண்டு பேருமே சூப்பரா இருக்காங்க. நாங்க வந்து நேர்ல பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஃபேஸ் கட் வந்து உங்களுக்கு வந்து 16 நாள் கழிச்சு நாங்க வந்து காமிக்கிறோம்.
பண்ணுறோம். அது வந்து பண்ண மாட்டாங்க இப்போ, வீட்லேயும் திட்டுறாங்க.
ஆமா, திட்டல, நம்ம வந்து நம்மளுக்கே தெரியும்ல, எல்லாருமே சொல்றதா நீங்களே சொல்லுவீங்க காமிக்காதீங்க அப்படின்னு.
பேர் வைக்கும்போது என்ன பேர் வைக்கலாம், என்ன எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா முருகன் பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
முருகனோட பேர் ஏதாச்சும் ஒரு பேர். இப்ப வந்து மகிழனுக்கு வந்து முருகனோட பேர் தான்.
இப்போ தம்பிக்கு வச்சுருக்கோம்ல மைதர்சன் மகிழன் அப்படி வச்சுருக்கோம்ல, அந்த மாதிரி வந்து அவனுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மகிழன்றது வந்து முருகனோட நேம். அகிலன்னு வைக்கலாம், அகிலனும் முருகனோட நேம், அழகன், அந்த மாதிரி நிறைய பேர்கள் இருக்கு.
நிறைய பேர் இருக்குது.
அதுல ஏதாச்சும் ஒரு பேரு அவனோட ராசி
அது பார்த்துட்டு, ஏன்னா வந்து செவ்வாய்க்கிழமை வந்து நல்ல நல்ல நேரத்தில் வேறு பிறந்திருக்கான்.
இல்ல, அவனோட ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா என்ன என்ன பேர் வருதோ அதை தான் வைக்க முடியும். இன்னைக்கு ஆனா முருகனுக்கு உகந்தனால
ஆமாம், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு வந்து எல்லாமே இந்த வீடியோலேயே வந்து சொல்லிடுவோம். மேக்ஸிமம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறோம்.
நெக்ஸ்ட் வீடியோ வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போற வீடியோ தான். அதுக்கடுத்து நாங்க வந்து ட்ரெஸ் எடுக்க போற வீடியோ வரும். நாங்க போய் எங்க மருமகனுக்கு ட்ரெஸ் எடுப்போமே.
இப்போ எப்பயுமே வைஷ்ணவி தங்கத்துக்கு தான் எடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து உன் தம்பிக்கு சேர்த்து எடுத்துருவோம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து
பாருங்க எப்படி வந்து பாத்துங்க.
3 பேர் வந்துட்டாங்க.
செவ்வாய்க்கிழமை வந்து யார் பிறந்தது?
இதோட டீடைல்ஸ் சொல்லியே ஆகணும் கண்டிப்பா.
செவ்வாய்க்கிழமை வந்து இவன் பிறந்திருக்கேன்.
செவ்வாய்க்கிழமை வந்து இவ செவ்வாய் இவ, புதன் செவ்வாய் அவன், இவ பிறந்திருக்கவன்,
இவன் இல்ல, புதன் வந்து அவன். இப்போ இவன் தம்பி எப்படின்னா மாப்பிள்ளை பிறந்திருக்கேன் செவ்வாய்க்கிழமை.
இவன் புதன், இவன் வியாழன், அவ வெள்ளி.
இவன் புதன், இவன் வியாழன், அவன் வெள்ளி.
அதே மாதிரி இவ வந்து பாத்தீங்கன்னா பங்குனி, இவங்க 2 பேரும் சித்திரை, அவன் வைகாசி.
பாருங்க அடுத்து 5 4 5 6
அப்படியே ஆமா மாசம். இவங்க 2 பேர் 4, அவன் 5 வைதர்ச, இவன் 6. அந்த ஒரு மாதிரி
எப்படி ஒரு சேமா ஒரு குடும்பத்தில் ஒரு வம்சாவளியில் வந்து ஒரு சேமா பிறந்திருக்காங்க இவங்க எல்லாருமே.
எல்லாருமே.
படுத்துறாங்க. இவன் இன்னொருத்தன் வேற வந்துட்டேன், அவன் என்ன பண்ண போறான்னு தெரியல.
அது மட்டும் இல்லாம இவன் மகிழ்னு பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா 3, 3:45 சம்திங் வந்தா அதே மாதிரி இவனும் பிறந்திருக்கான். இவன் சாயந்தரம்னா வேண்டாம் காலையில, அந்த மாதிரி ஒரு இதா இருந்துச்சு.
காலையில்.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எங்களுக்கு.
சரி ஓகே மக்களே, நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணோம்.
ஆனா இதுல ஒண்ணு சொல்லணும், அவ ரொம்ப இதுல கஷ்டப்பட்டா. ஏன்னா வந்து இவளுக்கு வந்து 1 மணி நேரத்துல பிறந்துச்சான் குழந்தை.
ஆமாம், இந்த பையனுக்காக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆமாம், வலியே இல்லாமல் டக்குன்னு பிறந்துச்சு.
ஆனா வந்து
ஆனால் இவன் வந்து எங்களை சோதிச்சிட்டான் முருகன்.
ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு முருகன்றது ஒண்ணு உண்மைதான் போல, ரொம்ப சோதிச்சுதான் அவனை பார்க்க முடியும்.
சோதிச்சு தான் வந்து நல்லது செய்வான் போல இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
ஆனா வந்து நல்லபடியா பிறந்துச்சு. அவ
ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க. இப்போ தான் மஞ்சு கால் பண்ணிச்சு, பேசுனாங்க. நாங்கள் காலையில் மஞ்சு தூக்கத்தில் இருந்திருக்காங்க. இப்போ தான் கூப்பிட்டுச்சு, பிரச்சனை இல்லை,
கண்டிப்பா அவளோட டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸை பத்தி கண்டிப்பா நாங்க வீடியோ வந்து ஒரு நாள் எடுக்கிறோம். இப்போ நாங்க இப்போ நாளைக்கு ஊருக்கு கிளம்பிடலாம், எப்ப வேணாலும் ஊருக்கு கிளம்பிடலாம்.
ஊருக்கு கிளம்பி எனக்கு
போயிட்டு திருப்பி இந்த நாள் வரும்போது கண்டிப்பா அவளோட டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பா அவங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது இது பண்ணுங்க, இது இது பண்ணக்கூடாதுன்னு இருக்கும். நிறைய அனுபவிச்சிருக்கா. அதை சொல்லும் போது எனக்கே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு பாவம்.
அழுதா பாவம் புள்ள.
ஏன்னா அவளுக்கு சின்ன வயசு தான், என்னை விட சின்ன வயசு அவளுக்கு. இந்த வயசுல இவ்வளோ இது அவ வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாவே இருந்துச்சு உண்மையாவே.
அப்பாவும் காலிஸ் மாமாவும் நைட்டு பூரா இங்கே தான் இருந்தாங்க.
நாங்க வீட்டுக்கு போயிருந்தோம்.
நாங்கள் புள்ள குட்டீஸை பூராத்தையும் வீட்டில் கொண்டு தள்ளி வீட்டில் போட்டு தூங்க வச்சாச்சு எல்லாரையும்.
நம்ம கரெக்டா குழந்தை பிறந்துட்டு கொஞ்ச நேரத்துல வந்துட்டோம்.
இவங்கள பூரா பார்த்துக்கணும். ஒடியான்ட்டோம். 3:30க்கெல்லாம் இங்கே ஒடியான்ட்டோம். 3:14 பிறந்துச்சு, 3:30க்கெல்லாம் இங்கே ஒடியான்ட்டோம் இங்கே.
நல்லபடியா பிறந்திருக்கு.
இது நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு.
எனக்கு
அதனால தான் இந்த அப்டேட் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய பேர் வேண்டிக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எங்க சிங்கக்குட்டி வந்துட்டாரு, செம்ம ஹாப்பி.
ஆமாம், எங்களை கூப்பிட்றதுக்கு எங்களை வந்து எப்படின்னா சூப்பராக இருக்கும்.
மாமா அப்படின்னு தோரணா கூப்பிடுறதுக்கு ஒருத்தன் வந்துட்டான் எங்களுக்கு.
இவன் கூப்பிடவே மாட்டான். இவன் இருக்கால, இவன் எப்படி ஆளு தெரியுமா? இவன் மாமானே கூப்பிட மாட்டான். இவன்
மாமான்னு உருத்தா கூப்பிடுறதுக்கு ஒரு மருமையன் வந்துட்டான்.
அவன் வந்து அவன் தான் சரியாக வருவேன், அவன் தான் கரெக்டாக இருப்பேன்.
ஆமா, இவங்களுக்கு கரெக்டா இருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு அத்தைன்னு கூப்பிடுறதுக்கு நம்மளுக்கு ஒரு பையன் வந்துட்டான், மருமகன் வந்துட்டான்.
இவன் பொம்பளை பிள்ளை இல்லை.
அடுத்து நான் ஒரு பொண்ணு பிறந்துருச்சுன்னா எனக்கு ஒரு வேளை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துற வாய்ப்பு இருக்கு.
சரி மக்கள்,
என்னராமா?
சரி நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ. அடுத்து வேற வீட்டுக்கு போதும், ட்ரெஸ் எடுக்க போது நிறைய அதுக்குள்ளே வீடியோ வரும். மிக்ஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் புதுசாக இருந்துச்சுன்னா பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.